KJC நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேரடியாக கிளாஸுக்கு போயிடலாம். போன வாரம் 31/5/2025 அன்னைக்கு நாம் லாஸ்ட்டாக முடித்த பகுதி இது. குழந்தை பிறந்த தேதி வந்துட்டு 12/5/2022 பகல் 12 மணி 10 நிமிஷத்துக்கு ஆண் குழந்தை ஜனனம் அப்படின்னு. பிறந்த இடம் அப்படின்னு எடுத்தோம்னா விழுப்புரம். அதாவது தமிழ் வருஷம் வந்து சுபகிருது வருஷம் சித்திரை மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை குழந்தை பிறந்திருக்கு. இதுக்கு ஜனன நாழிகை வந்துட்டு 15 நாழிகை 45 வினாடி, அதாவது 12 மணி 10 நிமிஷத்துக்கு, பகல் 12 மணி 10 நிமிஷத்துக்கு ஜனன நாழிகை 15 நாழிகை 45 வினாடி நம்ம போன கணக்கில் போட்டிருக்கிறோம். சூரிய உதயம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா 5 மணி 52 நிமிஷத்துக்கு சூரிய உதயம். நட்சத்திரம் வந்து அன்னைய நாளில் வந்து உத்தர நட்சத்திரம் 60 நாழிகை 52 வினாடி ஆதியந்த பரம நாழிகை எடுத்துருக்குறோம். இதில் வந்துட்டு கர்ப்பச்செல்லு அப்படின்னு எடுத்தோம்னாக்கா 49 நாழிகை 21 வினாடி கர்ப்பச்செல்லு அப்படின்னு எடுத்துருக்குறோம். இது வரைக்கும் போன வாரம் நடத்தின கிளாஸு. இந்த வாரத்தில் லக்ன கணிதம் பற்றி பார்ப்போம். கர்ப்பச்செல் 49 21. இந்த லக்ன கணிதம் கணிக்கிறதுக்கு இந்த மாதிரி 28ஆம் நம்பர் மனோன்மணி வாக்கிய பஞ்சாங்கம், அதில் வந்துட்டு பேஜ் நம்பர் 4ல் இந்த மாதிரி டேபிள் இருக்கும். இந்த டேபிளில் வந்துட்டு நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கு திருக்கோவிலூர் அப்படின்னு இருக்கும் பாருங்க. இதை அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் நம்மளுக்கு என்ன அந்த பகுதியில் என்ன ராசி மானம் அப்படின்றத இதில் கொடுத்துருப்பாங்க. அந்த ராசி மானத்தை பார்த்து தான் நம்ம கணக்கு போட போகிறோம். இப்போது ஜனன நாழிகை வந்துட்டு 15 நாழிகை 45 வினாடி ஜனன நாழிகை. இது குழந்தை பிறந்த அன்னைக்கு வந்துட்டு மேஷ இருப்பு ஜனனமான நாள் அன்னைக்கு மேஷம் இருப்பு.
0 நாழிகை 29 வினாடி மேஷம் இருப்பு அன்னைக்கு. இது வந்துட்டு இங்கே மேஷம் இருப்புன்னு இங்கே இருக்கும் பாருங்க. சித்திரை மாசத்துல மேஷம் இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது காலத்தில் இங்கே வரும். இதில் வந்துட்டு சித்திரை மாசத்துல வந்துட்டு இங்கிலீஷ் வந்து 12ஆம் தேதி 12/5/2022 அன்னைய தேதி தமிழ் தேதி பார்த்தோம்னாக்கா 29ஆம் தேதி வியாழக்கிழமை. இதில் வந்துட்டு 0:29 அப்படின்னு சொல்லியிருக்கோம், மேஷம் இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம எடுத்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இதில் விழுப்புரம் மாவட்டத்துக்கு திருக்கோயிலூர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த திருக்கோயிலூர்லேருந்து அடுத்து தொடர்ந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ராசிக்கும் ராசிமானம் எழுதியிருப்பாங்க. லக்ன இருப்பு. அதில் லக்ன இருப்பு அப்படின்னு எடுத்தோம்னாக்கா ஒரு நாளைக்கு 12 லக்னம் வந்துடுது. ஆனால் அந்த தொடர்ச்சி வந்துட்டு மறுநாள் தொடர்ச்சி அதை கொடுப்பாங்க. அது வந்துட்டு 12 லக்னம் இப்போ மேஷத்தில் ஆரம்பிச்சது அப்படின்னாக்கா மேஷம் முடிஞ்சு ரிஷபத்தில் வந்து மறாவது மாதத்தில் ஆரம்பிக்கும். இப்போ அந்த மாதிரி தான் அதில் வந்து நம்ம எடுத்து எழுத போகிறோம். இதில் மேஷ இருப்பு வந்துட்டு 0:29 போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரிஷபம். ரிஷபம் வந்துட்டு 5 நாழிகை 4 வினாடி. ரிஷபம் 5 நாழிகை 4 வினாடி. இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா இந்த இதுக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி நம்ம கணக்கு போட்டுகிட்டே வரணும். ரிஷபத்துக்கு அப்புறம் மிதுனம். மிதுனம் வந்துட்டு 5:28, 5 நாழிகை 28 வினாடி. இதை கூட்டினோம்னாக்கா 8 4 12, 21க்கு 1, 6 0, மீதி 1 11. அதாவது 60 வினாடி சேர்ந்து போச்சுன்னா அடுத்து நாழிகையில் ஒன்று சேர்ந்துடும். அதனால் இங்கே 11ன்னு ஆகிப்போச்சு. இப்போ கூட்டி பாருங்கள், 9 4 13, 13 8 21க்கு 1 2 2 2 4 4 2 6. அப்போ 6 60 61 அப்படின்னும் போது 60 வினாடி வந்துட்டு ஒரு நாழிகையாக மாறிடும். அப்போ இங்கே வந்து 11 நாழிகை 10, இது 5 5 10 ப்ளஸ் 1 11 நாழிகை ஒரு வினாடி. இது வந்து மிதுனம் முடிய, இது வந்துட்டு மிதுனம் முடியிற வரைக்கும். அதுக்கப்புறம் கடகத்தில் செல்லுது. இப்போ வந்துட்டு ஜனன நாழிகை வந்து 15:41, 15:45 ஜனன நாழிகை. 15 நாழிகை 45 வினாடி. இதில் வந்துட்டு மிதுனம் வரைக்கும் சென்னது எவ்வளோ? 11:01. இப்போ இதை கழிச்சோம்னாக்கா 44, 5ல் 1 போச்சுன்னா 4. இந்த 4 வினாடி 44, அதாவது 4 நாழிகை 44 வினாடி வந்துட்டு கடகத்தில் செல்லுது. கடகம் சென்றது, கடகத்தில் வந்து செல்லுது. இப்போ கடகத்தோட நாழிகை மொத்த வினாடி எவ்வளோ அப்படின்னு எடுத்தோம்னா 5 நாழிகை 21 வினாடி கடகம். 5 நாழிகை 21 வினாடி. அப்போ இந்த 4 44 போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது? 4 44 கழிச்சிட்டோம்னா 11, 11ல் 4 போச்சுன்னா 7, 7 4 11. இங்கே 1 இருக்குது. இதுலேருந்து 1 ஆனோம்னாக்கா 6 1 7. இங்கே வந்து ஒரு நாழிகை என்னாண்ட வினாடியாக மாற்றினோம்னா 60 வினாடி. அப்போ 60 ப்ளஸ்ஸு 21 81. ஆக்சுவலாக 81ல் 44 கழிக்கிறோம். அப்போ கழிச்சோம்னா எவ்வளோ வருது? இப்போ 37 வரும். 11ல் 4 போச்சுன்னாக்கா 7, 7 4 போச்சுன்னா 3, 37. சரியா இருக்கா? அப்போ 37 வினாடி. இங்கே 4 4 போச்சுன்னா 0. அப்போ இருப்பு எவ்வளோ இருக்குது? 37 வினாடி தான் இருக்குது. இந்த 37 வினாடி தான் வந்துட்டு கடகத்தில் மேற்கொண்டு இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் செல்லக்கூடியது, கடகராசியில் கடக லக்னத்தில் செல்லக்கூடியது. அப்போது இது எத்தனாவது பாதம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த லக்னன்றதை கண்டுபிடிச்சாச்சு. என்ன லக்னம்? கடக லக்னம். இந்த குழந்தை பிறந்தது வந்து கடக லக்னத்துல தான் பிறந்திருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த கடக லக்கணத்துல எத்தனாவது பாதத்துல சென்றிருக்குது அப்படின்றத பார்க்கணும்.
கடகம் மொத்தம் எவ்வளோ? 5 நாழிகை 21 வினாடி. 5 இன்ட்டு 60, 5 இன்ட்டு 60, 5 6 30, 300. இந்த 21 அப்படியே எடுத்து கூட்டிக்கணும். கூட்டினோம்னா 321, 321 வினாடி. இது வந்துட்டு என்னது? வினாடி. இது வந்து நாழிகை, இது வினாடி. அப்போ நாழிகை வந்துட்டு 60ஆல் பெருக்கணும்னா 300 வினாடி ஆகிப்போச்சு. இந்த 300 வினாடி கூட இந்த 21 கூட்டினோம்னாக்கா 321, 321 வினாடி மொத்த வினாடி இது. இந்த மொத்த வினாடியை வந்துட்டு 9 பாகமாக பிரிச்சுக்கணும். ஒரு ராசியில் எத்தனை பாதம்? 9 பாதம் இல்லையா? அதாவது அஸ்வினி, பரணி, அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், 4 4 8, கிருத்திகை ஒரு பாதம், ஆக மொத்தம் 9 பாதம் இல்லையா? அப்போ ஒரு ராசிக்கு 9 பாதம், 12 ராசிக்கும் 9 9 பெருக்கணும்னா 108 பாதம் வரும். அப்போது இந்த லக்கணம் எந்த லக்கணத்தில் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ இந்த 321 9ஆல் நம்ம டிவைட் பண்ணிக்கணும். 321 வகுத்தல் 9, 3 9 27, 3 9 27, மீதி எவ்வளோ வருது? 5, 51, 9 5 45, 9 5 45, மீதி எவ்வளோ? 6 வருது மீதி. இந்த 6 வந்துட்டு ஒரு சைபர் சேர்த்தோம்னாக்கா இங்கே புள்ளி வச்சுக்கலாம். புள்ளி வச்சுக்கிட்டு எவ்வளோ வருது? 5 9 45, 6 9 56, 54, புள்ளி 66ன்னு வந்துகிட்டே இருக்கும். புள்ளி 66 அப்படின்னு வந்துனே இருக்கும். இப்போ இது புரிஞ்சுதா இந்த கணக்கு இது வரைக்கும்? இப்போ அந்த 60 புள்ளி வச்சிட்டோமா, புள்ளிக்கு 60 போட்டோம். 60ல் வந்துட்டு 6 6 56 54, 54 போச்சுன்னா மீதி 6 வரும். திருப்பி ஒரு பூஜ்ஜியம் போடுவோம். திருப்பி வகுத்தோம்னா 6ன்னு வரும். அப்படியே 6 6ன்னு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். புரிஞ்சுதா? அப்போ 35.66 அப்படின்றது வந்து ஒரு பாதத்துக்கு, பாதம் ஒன்றுக்கு.
35 66, அதாவது 35 வினாடி 66 தற்பறை அப்படின்னு எடுத்துக்கலாம். 35 வினாடி 66 தற்பறை அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதை வச்சு கர்ப்பச்செல்லில் வந்துட்டு எவ்வளோ சென்னு இருக்குது அப்படின்றத, கர்ப்பச்செல்லு வந்துட்டு 49 நாழிகை 21 வினாடி. இங்கே வந்துட்டு கடகம் சென்றது வந்துட்டு 4 நாழிகை 44 வினாடி. இங்கே இப்போ வந்து இந்த 35 66 இதை வந்துட்டு மொத்த வினாடி ஆக்கிக்கோ. 4 நாழிகை 4 இன்ட்டு 60, 4 6 24, 240, மீதி 44. இந்த 44 போட்டு கூட்டிக்கோ. கூட்டினாக்கா 284. இந்த 284 35.66ஆல் வகுக்கணும். 35.66ஆல் வகுத்தோம்னா இப்போ 7 பாகம், 7 பாகத்துக்கு போட்டோம்னா 35, அதாவது 4.44 அப்படின்னு வருது இல்லையா? அந்த 4.44 4 இன்ட்டு 60 240. இந்த 44 எடுத்து போட்டு கூட்டினோம்னா 284. 284 35.66ஆல் வகுத்தோம்னாக்கா 7 பாகம் வருது. 7 பாகத்துக்கு 252. 252க்கு போக மீதி 32.42 மீதி இருக்குது. அப்போ 7 பாகம் முடிஞ்சு 8வது பாகத்தில் சென்னுடுது. அப்போ 8வது பாகம் அப்படின்னும் போது என்ன ராசி இது? கடக ராசி. கடக ராசியில் வந்துட்டு என்னென்ன நட்சத்திரம் ஆரம்பமாகுது? புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இல்லையா? இதை வந்துட்டு இந்த கணக்கு வந்து 35.66ன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சின்னதாக ஒரு கணக்கு போட்டிருக்கேன். அதாவது 35 இன்ட்டு 7 245, 245. அடுத்து இந்த புள்ளி 66 வருது இல்லையா? 66 இன்ட்டு 7 போட்டோம்னா 7 பாகம் வருது. இந்த 7 கூட்டினோம்னாக்கா 252. 252 போட்டு கழிச்சோம்னா மீதி 32.42ன்னு வருது. நீங்கள் டைரெக்டாக ஃபோனில் கூட போட்டுக்கலாம். நீங்கள் கால்குலேட்டரில் போட்டிங்கன்னா வச்சுக்கோ, உங்களுக்கு இந்த கணக்கு சரியாக ஓடியாரும். நான் போடுறது உங்களுக்கு புரியலனா கூட. ஆயில்யம் 4 பாகம், கடகத்தில் வந்துட்டு ஆயில்யம் வந்துட்டு 4 பாகம். அடுத்தது பூசம், பூசம் 4 பாகம். புனர்பூசம் ஒரு பாகம். இது மொத்தம் 9 பாகம் கடகராசியில். கடகராசியில் வந்து மொத்தம் 9 பாகம். இப்போ இந்த 7 பாகம் வந்துட்டு முதல் ஒரு பாகம் ஓடி போச்சு, முதல்ல ஒரு பாகம் ஓடி போச்சு. அடுத்தது இதில் வந்துட்டு 4 பாகம் ஓடி போச்சு. அப்போ 4 1 5 பாகம் ஓடி போச்சு. மீதி 2 பாகம் வந்துட்டு ஆயில்யத்தில் போயிருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு 3வது பாகத்தில் இதில் போகுது. அப்போ ஆயில்யம் 3இல் லக்கினம். இதில் ஏதாவது டவுட் இருக்குதா? நாம் எந்த ராசிக்காக எடுக்கிறோமோ அந்த ராசியை தான் நாம் வந்துட்டு உள்ள நோக்கி நம்ம பார்க்கணும். புரிஞ்சுதா? அப்போ கடகராசிக்கு உள்ள நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னா புனர்பூசம் 1ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயில்யம் 4 பாதம், ஆக மொத்தம் 9 பாகம். கடகத்தினுடைய மொத்த பாகம் இது வந்துட்டு கடகத்துடைய மொத்த பாகம். புரிஞ்சுதா? அப்போ அந்த 9 பாகம், அதனால தான் நம்ம வந்து 9ஆல் டிவைட் பண்ணி மொத்த பாகத்தை வந்துட்டு, அதாவது மொத்த ராசி கலையை 9ஆல் நாம் டிவைட் பண்ணோம். 321 9ஆல் வகுத்தோம். 5 × 6 60, 5 6 300, 321. புரிஞ்சுதா? 321. இந்த 321 9ஆல் டிவைட் பண்ணோம்னா 35.66 அப்படின்னு வரும். 66 அப்படின்னு வரும். இது வரைக்கும் புரிஞ்சுதா? லக்ன கணக்கு. வேற எதனா உங்களுக்கு டவுட் இருந்ததுனாக்கா எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இப்போ வந்து கடக லக்னம் அப்படின்றது ஊர்ஜிதமாயிடுச்சு. ஆயில்யம் 3ஆம் பாதம் அப்படின்றத அம்சத்தில் எப்படி நம்ம போடணும் அப்படின்றத சொல்கிறேன். அம்சா லக்னம்ன்றது இல்லையா, அந்த அம்சா லக்னத்தில் எந்த இடத்துல வருது அப்படின்றத நாம போடணும்.
இப்போ ராசியில் வந்துட்டு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அப்போ இந்த கடகத்தில் தான் நாம் ஒரு கிராஸ் கோடு போட்டு லக்னம் அப்படின்னு எழுதுவோம். புரிஞ்சுதா? ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் லக்னம். ஆயில்யம் மூணில் லக்கினம். ஆயில்யம் மூணில் லக்னம் அப்படின்னும் போது கடகத்துல தான் லக்னம் வரும். இப்போ அம்சத்துல எப்படி நம்ம அந்த லக்னத்தை குறிக்கணும்னு பார்ப்போம். இதை வந்து ராசியில குறிக்கிறது சொல்லிட்டேன். ராசி, அடுத்தது அம்சம். இதுக்கு ஒரு சூட்சம வழி என்ன தெரியுமா? சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூணு இது பிரிச்சுங்க. மேஷம், சிம்மம், தனுசு. இதுல இருந்து என்னன்னா 1 2 3 4 பாதம் இதோட முடிஞ்சிடுச்சா? அடுத்தது 1 2 3 4 பாதம் இதோட முடிஞ்சிடுச்சா? அடுத்து இதுல இருந்து என்னன்னா 1 2 3 4 பாதம். இது கண்டினியூவாக அப்படியே ஓடிந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் லக்னம் அப்படின்றது நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா? இப்போ அஸ்வனி அப்படின்னும் போது இங்கே வரும் அஸ்வனி, பரணி அப்படின்னும் போது இங்கே வரும், கிருத்திகை இங்கே வரும். அப்போ தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே வருமா? அஸ்வனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆயில்யம் மூணாம் பாதத்தில் 1 2 3. அப்போ அம்சத்தில் வந்துட்டு எங்கே வருது? கும்பத்தில் லக்னம் வருது. அம்ச லக்னம் என்ன வருது? கும்பத்தில் வருது. ஆயில்யம் மூணாம் பாதம் அப்படின்னும் போது இதுதான் ஒரு சூட்சமம். இந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டாக்க நீங்கள் அழகாக லக்னத்தை போடலாம். இதை வந்து கணிக்கிற இதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இந்த லக்ன புள்ளியை சரியாக போட்டுட்டோம்னா தான் ஜாதகம் சரியாக நம்ம சொல்லக்கூடிய பலன் அமையும்.
லக்னம் தப்பாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய பலன் அத்தனையும் தப்பு தப்பாக தான் வரும். அப்புறம் நம்ம ஜாதகம் சொல்லி பலன் இல்லை, நம்ம சொல்கிறது பலிக்கலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் கணக்கு போடும்போது எந்த புள்ளியில் அந்த லக்னம் அமையுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ ராசி லக்னத்தில் வந்துட்டு இந்த இடத்துல வந்தது இல்லையா, கடகத்தில் வந்தது. இப்போ அம்சா லக்னத்தில் வந்துட்டு கும்பத்தில் வந்துருக்குது. இந்த லக்னத்துக்கு எடுத்தோம்னா 8வது இடத்துல வந்து உட்காந்துருக்குது. அப்போ 8 பாகம் ஓடியாந்துருச்சு. 8வது பாகம் கணக்கு வந்துருச்சா? 8 பாகம் வந்தது இல்லையா? 9வது பாகம் வந்துன்னா இங்கே போயிட்டுருக்கும், மீனத்தில் போயிட்டுருக்கும். 8 பாகம்னு பிரிச்சோம் இல்லையா, முந்தி நடத்தினதில் பிரிச்சோம் இல்லையா? அந்த 9 அப்படின்னும் போது இங்கே வந்துடும். 8 பாகம் அப்படின்னும் போது இங்கே வரும். 7 பாகம்னும் போது இங்கே வரும். 6 பாகம்னும் போது இங்கே வரும். அப்போ நம்ம குறைய குறைய இங்கே பின்னோக்கி வந்துகிட்டே இருக்கும் லக்னம். ஏதாவது இதில் டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இந்த வாரம் லக்னம் கண்டுபிடிக்கிறதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.